ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். லலிதா சஹஸ்ரநாமத்தின் ஒவ்வொரு திருநாமங்களாக நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதிலே இன்றைய தினம் ஓட்யான பீடம் என்று போற்றப்படக்கூடிய பூரி ஜெகநாத க்ஷேத்திரத்துடைய பகுதி 2 சிந்திக்கலாம். கடந்த பதிவில் சுவாமி அங்கு எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிற சரித்திரத்தை பார்த்தோம். இப்போ அங்கு நடக்கக்கூடிய முக்கியமான ஐதீகம், அதாவது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பூரி ஜெகநாத பெருமானை எப்படியெல்லாம் மாற்றுகிறார்கள், அதில் நடக்கக்கூடிய ஐதீகங்கள் என்ன, அதில் அம்பாளுடைய முக்கியமான பங்கு என்னங்கிறத நாம் இன்றைய பதிவிலே சிந்திக்கிறோம். ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப அதிசயம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அது எப்படியெல்லாம் பண்ணுறாங்கங்கிறத நாம் இன்றைய தினம் சிந்திக்கலாம். இப்போது புது ஜெகநாதர் இல்லையா, இவர் எப்போ எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றுவாங்கன்னா 9 முதல் 12 வருடங்கள் தான் ஒரு ஜெகநாதர் மூர்த்தி எழுந்தருளியிருப்பார். அதுக்கு எதுக்கு அந்த கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, 9லேருந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை ஆடி மாதத்தில் 2 அமாவாசை வரும். அப்படி ஆடி மாதத்தில் எப்போ 2 அமாவாசை வருதோ அப்போ தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆலய கருவறையில் அருளக்கூடிய ஜெகநாத மூர்த்தியுடைய உயிருடைய அந்த சுவாமியுடைய சாநித்தியம், அதுக்கு பேர் பிரம்மம்னு சொல்கிறாங்க. அந்த பிரம்மத்தை எடுத்து புது ஜெகநாத திருவுருவ மூர்த்திக்குள்ளே வைக்கக்கூடிய வழக்கம் இன்றைக்கு இருக்கிறது. இந்த பழைய ஜெகநாதர் கோயிலில் வைகுண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் இந்த பழைய ஜெகநாத மூர்த்தியை என்ன பண்ணிடுவாங்க, பூமிக்குள்ளே எழுந்தருளச் செய்து, அதாவது புதைத்து விடக்கூடிய சடங்கும் செய்கிறார்கள். இந்த புது ஜெகநாதரை உருவாக்குகிற போது செய்யக்கூடிய சடங்குகள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த சிலை செய்யறதுக்கு தாரு இல்லையா எனும் வேப்ப மரமாக இருக்கக்கூடிய இடம், அந்த வேப்ப மரம் எங்கே இருக்குதுங்கிறத யார் காட்டுறான்னா, அந்த 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய விமலை பீட்ட நாயகி தான் அம்பாள் தான் என்ன பண்ணுறா, அந்த ஆலயத்துடைய தலைமை பூசாரியுடைய கனவுல போய் சொல்லிடுவா, இந்த வேப்ப மரத்தை இதில் தான் நீங்கள் ஜெகநாதருடைய திருவுருவை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் தலைமை பூசாரி கனவுல மாத்திரம் கிடையாது, அங்கே வேப்ப மரத்துடைய உரிமையாளருடைய கனவுலையும் அம்பாலே போய் சொல்லிடுவா. ஏன்னா இவர் கனவுல மட்டும் போய் சொல்லிட்டா அவங்க மரம் கொடுக்கலன்னா என்ன ஆகிறது. அதனால் அம்பாலே என்ன பண்ணுறா பாருங்க, வேப்ப மரத்துடைய உரிமையாளர் கனவிலும் சென்று அனுகிரகம் பண்ணுறா. அப்படி செய்த பிறகு நாகம் வந்து அந்த மரத்தை அடையாளம் காட்டுவதும் இன்றைக்கும் நடக்கக்கூடிய அற்புதமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட ஒரு நல்ல நாளிலே அந்த வேப்ப மரத்து அருகே யாகங்கள்லாம் செய்கிறாங்க. செய்த பிறகு பூரி மன்னர் என்ன பண்ணுறார், முதல்ல தங்க கோடாரியாலும் அதுக்கப்புறம் வெள்ளி கோடரியாலும் அதுக்கப்புறம் இரும்பு கோடாரியாலையும் வெட்டி அந்த மரத்தை ஆலயத்திற்கு எடுத்து வந்து ஜெகநாதருடைய உருவ சிலையை செதுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சுவாமிக்கு பாதாள நரசிம்ம அஷ்டோத்திரத்தை அர்ச்சனையாக அந்தணர்கள் எல்லாம் சேர்ந்து ஓதுவார்களாம். ஏன்னா அவர் முத முதல்ல செய்கிற போது அவருடைய உக்ர பார்வையாக இருந்ததுனால அந்த அஷ்டோத்திரம் பாராயணம் செய்யக்கூடிய வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது.
பரம்பரை பரம்பரையாக இந்த திருவுருவ சிலைகளை செய்வதற்குன்னு இருக்கக்கூடிய வம்சத்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் தைத்தாபதி வம்சத்தவர்கள் அப்படின்னு பேர். 21 நாட்கள் அவர்கள் ஏற்கனவே விரதம் இருந்துட்டு 4 புறங்களிலும் மூடி இருக்கக்கூடிய சுவர்களுக்கு இடையே மேல்கூரை இல்லாத இடம், அதான் கோயிலி வைகுண்டா எனும் யானை நுழைவு வாயில் அருகில் இந்த திருவுருவங்களை எல்லாம் செதுக்குவாங்க. இதுக்கு இன்னொரு ஐதீகம் சொல்கிறாங்க. என்ன ஐதீகம் சொல்கிறாங்கன்னா, மகாபாரதத்துடைய இறுதியிலே வேடனுடைய அம்பால உயிர் துறந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருவுடல் அந்த கோயிலி வைகுண்டாவில் தான் எரிக்கப்பட்டதாக அந்த ஐதீகம் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஆச்சரியமாக இருக்குது. என்ன, இப்போ புது ஜெகநாதரையும் அதனால் மற்ற தெய்வங்களுடைய திருவுருவங்களையும் அந்த இடத்துல தான் வடிக்கிறாங்க. சிலையை செதுக்கும் 3 பேரை தவிர தலைமை பூசாரிக்கு கூட அங்கே அனுமதி கிடையாது. அதான் ரொம்ப ஆச்சரியம். அவங்கள தவிர வேற யாரும் பார்க்கக்கூடாது. அந்த 3 தைத்தாபதி வம்சாவளியினரும் ஆலயத்திலேயே 21 நாட்கள் தங்கி சிலையை வடிக்கிறார்கள். 5 அடி 7 அங்குல உயரத்தில் ஜெகநாதர் இருப்பார். அவருக்கு 12 அடி அகலத்தில் உள்ள கைகளும் சேர்த்து செதுக்கப்படுகிறது. அவருக்கு மட்டும்தான் கை, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது இல்லையா? அவரை 20 அடியார்கள் எழுந்தருளை செய்கிறார்கள். சாதாரணமாக அவர் எழுந்தருளை செய்யவே முடியாது. கிட்டத்தட்ட 20 பேர் வேணும். சிலை செய்து முடித்த பிறகு 20 பேர் சேரணும், சேர்ந்து அவரை எழுந்தருளை பண்ணணும். 50 அடியார்கள் கயிறு கட்டி இழுக்கணும். கயிறு கட்டி இழுத்துக்கிட்டு வந்து அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, கருவறைக்குள் பழைய ஜெகநாத மூர்த்திக்கு நேராக அவரை புது சுவாமி அழைச்சிட்டு வந்து நேராக நிறுத்தணும். இதே மாதிரி பலராமர் 5 அடி 5 அங்குல உயரத்திலும், சுபத்ரா 5 அடி 12 அடி அங்குல உயரத்திலும், சுதர்சனர் 5 அடியிலும் செதுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, பழைய 4 மூர்த்திகளுக்கு முன்னே இப்போ புதிய மூர்த்திகள்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம் சிலை வடித்த அந்த 3 சிற்பிகள் மட்டும் கருவறைக்கு போவாங்க. இப்போவும் பாருங்க, தலைமை பூசாரிக்கு அங்கே அனுமதி கிடையாது. ஜெகநாதர் அணிந்த துணிகளால் தன்னுடைய கண்களை அவங்களும் கட்டிக்கிறாங்க. கண்கள் கட்டப்பட்ட நிலையிலும் கைகள்லையும் சுவாமியுடைய அணிந்த துணிகளை எல்லாம் ஒரு உர மாதிரி சுற்றிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுவாங்களாம், பழைய ஜெகநாதருடைய திருமேனியை தொட்டு அவருடைய ஆத்மாவை, அந்த ஜீவனை, அந்த சாநித்தியத்தை என்ன பண்ணுவாங்களாம், புதிய ஜெகநாதருக்கு உள்ளே எழுந்தருள வேணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு பூஜையை செய்து அப்படியே அழைத்து கொண்டு வருவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அதை வந்து அவங்க கைகளில் தொட்டு அழைச்சிக்கிட்டு வந்து இந்த சுவாமிக்குள்ளே எழுந்தருளை செய்கிற போது எப்படி இருக்குமா, ஒரு முயல் குட்டி ஒன்று துள்ளி ஓடுவது போன்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்கள். சுவாமியுடைய சாநித்தியம் இந்த பழைய விக்கிரகத்திலிருந்து புது விக்கிரகத்துக்கு போகுது அப்படிங்கிறத அடையாளமாக மெய் சிலிர்த்து ஒரு அனுபவமாக அவர்கள் சொல்கிறாங்களாம். எப்படி இருக்கும்னா, ஒரு முயல் குட்டி ஒன்று துள்ளி இந்த விக்கிரகத்திலிருந்து அந்த விக்கிரகத்துக்கு போனால் எப்படி இருக்குமோ அது அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சடங்கு அதுக்கப்புறம் 3 நாட்கள் நடக்குது. அது வரைக்கும் ஜெகநாதருக்கும் சரி பூஜைகள் நிவேத்தியம் எதுவுமே கிடையாது. இப்போது தைத்தியாபதி வம்சத்தை சேர்ந்த மூவரும் என்ன பண்ணுவாங்க, புது அந்த 3 நாட்களும் அவங்களும் முகசவரம் செய்ய மாட்டாங்க, தீட்டு காக்கிறார்கள். இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த சாநித்தியத்தை எழுந்து வைத்த பிறகு புது ஜெகநாதர் முன் அன்னைக்கு முழுவதும் ஜபம் செய்கிறார்கள். அப்புறம் பிரதிஷ்டையின் போது 20 பேர்கள் சுமந்து 50 அடியார்கள் மூலம் எழுந்தருளப்பட்ட பழைய ஜெகநாத மூர்த்தி அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணுவார், வெறும் 3 பேர் தூக்கும் அளவுக்கு லேசாயிடுறார். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, புது மூர்த்தி எத்தனை பேர் கயிறு கட்டி இழுக்கணும், கிட்டத்தட்ட 30 பேர் தூக்கிட்டு வரணும், மன்னிக்கணும் 20 பேர் சுமந்து கொண்டு வரணும், 30 பேர் கயிறு கட்டி இழுத்து தான் இவர் புது மூர்த்தி வரார். அப்போ பழைய மூர்த்தியும் அப்படி தானே வந்திருப்பார், அப்படி தான் கஷ்டப்பட்டு இவ்வளோ பாடுபட்டு தான் அழைச்சின்னு வந்திருப்பாங்க. ஆனால் அந்த சாநித்தியம் மாறின பிறகு பாருங்க, அத்தனை பேர் தூக்க தேவையில்லை. இப்போ சுவாமி எழுந்தருளை வைக்கிறதுக்கு தேவையே இல்லை, 3 பேர். அந்த 3 பேர் என்ன பண்ணுறாங்க, சுவாமி லேசாயிடுறார் இல்லையா, 3 பேர் மாத்திரம் ஜெகநாதர், பலபத்ரா, சுபத்ராங்கிற 3 பேரையும் தன்னுடைய தோளிலே சுமந்து சென்று கோயிலில் வைகுண்டாங்கிற இடத்துக்கு போனோம் இல்லையா, பழைய ஜெகநாதர், முந்தைய ஜெகநாதர் மற்றும் இருவரையும் எந்த இடத்துல பூமிக்குள்ளே எழுந்தருளை செய்தார்களோ அதே இடத்துல தோண்டி சூரிய உதயத்திற்குள்ள பூமிக்கு அடியிலேயே எழுந்தருள செய்கிறார்கள், அதாவது புதைத்து விடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை தைத்தியாபதி வம்சத்தை சேர்ந்த அந்த 3 பேர் தான் பார்க்கணும். அதை தவிர வேற யாருன்னா தப்பி தவறி பார்த்துட்டா அவங்களும் இறந்து போயிடுவாங்களாம். அதனால் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கும் ஒடிசா மாநில அரசாங்கமே என்ன பண்ணிடும், அந்த சம்பிரதாயம் நடக்கக்கூடிய நாட்களில் பூரி முழுவதும் மின்தடை ஏற்படுத்திடுறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ எப்பேற்பட்ட ஒரு க்ஷேத்திரமாக அந்த சக்தி பீடமும் அங்கே சுவாமியும் எவ்வளோ அழகாக எழுந்தருள் இருக்கிறாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பிறகு அந்த மூவரும் என்ன பண்ணுவாங்க, துக்கம் அனுஷ்டிப்பார்கள். மன்னிக்கணும், அந்த துக்கம் எல்லாம் அனுஷ்டிட்டு தத்தமது உறவினர்கள் வீடுகள் முழுவதும் அதுக்கப்புறம் இப்போ சுண்ணாம்பெல்லாம் அடித்து வீட்டை புதுப்பிச்சிருவாங்க. புது துணிகள்லாம் வாங்கி இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய கர்மகாரியங்களை எல்லாம் செய்து பழைய ஜெகநாதருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். அதாவது சுவாமியை வந்து தன் கூட இருக்கிற ஒரு சக நண்பராக அல்லது ஒரு சக மனிதராகவே பார்க்கக்கூடிய வழக்கம் அங்கே இருக்குது. அந்த 3 நாட்களும் பூரி நகரமே எப்படி இருக்கும்னா ரொம்ப சோகத்தில் இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்குமா இல்லையா? 12 ஆண்டுகள் சுவாமி எழுந்தருள் இருக்கக்கூடிய சுவாமி அழைச்சின்னு போய் இந்த ஒரு ஐதீகம் கடைபிடிக்கும் போது எல்லோருக்குமே வருத்தம் இருக்கும். நமக்கே கூட இந்த 48 நாட்கள் கழித்து அந்த அத்திவரதர் மறுபடியும் திருக்குளத்துக்கு போகிற போது எல்லோருமே ரொம்ப வருத்தப்பட்டோம் இல்லையா? அந்த மாதிரி பூரி ஜெகநாதர் இந்த மாதிரி ஆயிட்டாரே, சுவாமியை வந்து பூமிக்கு அடியில் எழுந்தருளை பண்ணிட்டோமேன்ட்டு ரொம்ப சோகமாக இருப்பாங்களாம். அதுக்கு பேரே என்ன சொல்கிறாங்க, நவ கலிப்பார் யாத்திரை அப்படின்னு அந்த நிகழ்வு அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் மரம் இருக்கும் இடத்தை விமலாதேவி கனவுல வந்து சொல்வதிலிருந்து இந்த எல்லா நிகழ்ச்சியும் முடியறதுக்கு கரெக்டாக 50 நாட்கள் ஆகிடுது. அதுக்கப்புறம் கும்பமேளாவுக்கு பிறகு கிட்டத்தட்ட 5 லட்சம் பக்தர்கள் கலந்தக்கூடிய நிகழ்வாக இது இருக்கிறது. புதிய ஜெகநாதர் பிரதிஷ்டை செய்த 3ஆம் நாள் தான் உலக புகழ் பெற்ற அந்த ரத யாத்திரை ரொம்ப அற்புதமாக நடைபெறுகிறது. இப்போ சுவாமியுடைய சாநித்தியம் முழுக்க அந்த சுவாமிக்கு போயிருது இல்லையா? அவர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட 3ஆம் நாள் தான் அந்த மிகப்பெரிய ரத யாத்திரை செய்கிறாங்க. ஆஷாடா ஆஷாதவ் என உச்சரிக்கப்படக்கூடிய அந்த ஆடி மாதத்தில் ஜூன் ஜூலையில் இந்த ரத யாத்திரை ரொம்ப அற்புதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ரத யாத்திரை எதுக்காக பண்ணுறாங்கன்னா, கோகுலத்தில் இருந்துட்டு சுவாமி மதுராவுக்கு போவதை நினைவூட்டும் விதமாக இந்த ரத யாத்திரை சொல்லப்படுகிறது. இந்த ரத யாத்திரை இந்திரத்யும்னன் மன்னனுடைய மனைவியான குண்டிச்சாதேவி ஆலயத்திற்கு செல்லுகிறது. சிற்பி வடிவில் வந்த திருமால் வருடத்தில் 9 நாட்கள் தன் பிறந்த வீட்டிற்கு செல்ல இந்திரத்யும்னனிடம் விருப்பம் தெரிவித்ததாக ஐதீகம். அதனால் ரத யாத்திரை இன்றைக்கும் ரொம்ப அற்புதமாக கொண்டாடக்கூடியது. எவ்வளோ பேர் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து அழைத்து கொள்வார்கள். அன்று காலை மூல விக்கிரகங்கள் ஊர்வலமாக பூரி கோயிலுடைய சிம்மத்வாரத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய குண்டிச்சாதேவி கோயிலுக்கு எழுந்தருள செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் ஜெகநாதருக்கு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அன்னபிரம்மான்னு சொல்கிறாங்க. அன்னம்னா உணவு, சாதம். இப்போ ஏன் அவருக்கு அந்த திருநாமம்னா, அவ்வளோ பிரசாதம் தயாரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமையலறை இருக்குது. ஒரே நேரத்தில் 1 லட்சம் பேருக்கு உணவு தயாரிக்கக்கூடிய வசதிகள் கொண்டது. தினமும் 400 மூட்டை அரிசியை பாதாளத்திலிருந்து பெருகும் வற்றாத கிணற்றிலிருந்து தண்ணீரை வாளி மூலம் இழுத்து மண் பானைகளிலே விறகு அடுப்பு கொண்டு சமைக்கிறார்கள்னா பார்த்துக்கோங்க. அதிலும் ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒன்றின் மேல் ஒன்றாக 7 பானைகளை வச்சு ஒரே நேரத்தில் சமைக்கிற போது மேலே உள்ள 7வது பானை அரிசி முதல்ல சாதமாகும், அதுக்கப்புறம் தான் கீழே இருக்கிற அரிசியே சாதமாகுமா. அந்த அற்புதமும் இந்த திருக்கோவிலிலே நிகழ்கிறது. சமைத்த அத்தனை விதமான பிரசாதங்களையும் வாயை மூடிக்கொண்டு தோளில் காவடி மாதிரி சுமந்து கொண்டு ஜெகநாதர் அருளும் ரத்தன சிம்மாசன கருவறை வரை எடுத்து சென்று அவருக்கும் விமலாதேவிக்கும் நிவேதனம் செய்த பிறகு பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். உலகிலேயே மிகப்பெரிய பிரசாத சாலை அப்படிங்கிறது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஆனந்த் பஜார் அப்படின்னு பேர். அதுக்கு தான் மிகப்பெரிய பிரசாத சாலைன்னு பேர். இங்கு ஜெகநாதருக்கும் படைக்கப்பட்ட உணவுகள் விற்பனையாகவும் செய்யப்படுகிறது. காஜாங்கிற மைதா, அப்புறம் நெய், சர்க்கரை சேர்க்கப்பட்ட பிரசாதம் பக்தர்களால் பெரிதும் விரும்பி உண்ணக்கூடிய உணவாக இருக்கிறது. விமலாதேவி இங்கு ரொம்ப சாநித்தியத்தோடு அற்புதமாக எழுந்துள்ளிருக்கிறார். 51 சக்தி பீட நாயகிகளில் ஒருவளான இந்த தேவியே புது ஜெகநாதர் செய்ய வேண்டிய வேப்பமரத்தை குறிப்பாக உணர்த்துபவளாக இருக்கிறாள். ஜெகநாதருடைய பிரசாதங்கள் அனைத்தும் அம்பாளுக்கும் நிவேதனம் செய்யப்படுறது. அதுக்கப்புறம் தான் அது மகா பிரசாதமாக மாறி எல்லோரும் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. சுவாமிக்கு நிவேதனம் செய்கிறதோடு இல்லாமல் அம்பாளுக்கும் அதை அனைத்தும் நிவேதனமாக செய்யக்கூடிய வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஜெகநாதரை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி தேருக்கு உள்ளே எழுந்தருளை செய்யணும் இல்லையா? சில சமயம் ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக சுவாமி உள்ளே போயிடுவார். சில நேரம் என்ன பண்ணிடுவார், மணிக்கணக்காக ஆக்கிடுவார். உள்ளே போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிடுவார், அசைந்தே கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, தலைமை பூசாரி மறுபடியும் போய் குளிச்சுட்டு வந்து, சுவாமி ஏதாவது தவறு இருந்தால் எங்களுக்கெல்லாம் மன்னித்து நல்ல முறையில் நீங்கள் தேரில் எழுந்தருளணும்னு அங்கே இருக்கக்கூடிய தலைமை பூசாரி பிரார்த்தனை பண்ணி மனமொன்று நாமபஜனம் செய்கிற போது பார்த்தீங்கன்னா உடனே சுவாமி அழகாக எல்லோரும் பார்க்கக்கூடிய வண்ணம் அவ்வளோ கஷ்டப்படுவார், டக்குன்னு தேரில் ஏறி உக்காந்துடுவார். அழகாக ஆரோகணித்து தேர் நடக்கக்கூடிய அற்புதமெல்லாம் நிகழக்கூடிய கண்ணும் கருத்துமாக கிருஷ்ண பரமாத்மாவும் சரி அம்பாலும் சரி பிரத்யக்ஷமாக உரையக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலமாக இன்றைக்கும் அந்த பூரி ஜெகநாத க்ஷேத்திரம் விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த ஓட்யான பீட்ட நிலையாவாக விமலாதேவியாக அம்பாள் எழுந்தருள் இருக்கிறாள். அப்பேற்பட்ட அந்த அன்னையுடைய பெருமையும் சுவாமியுடைய பெருமையும் இன்றைய தினம் நாம் சிந்தித்திருக்கிறோம். அந்த ரத யாத்திரைக்கு இன்னொரு அழகான ஒரு சுவாமி அழைச்சின்னு போகிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு உவமை சொல்கிறாங்க. என்ன உவமைன்னா, இந்த மனித உடம்பே ஒரு தேர் தான். அந்த தேரில் ஏறி ஆன்மா பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஆன்மாவுக்கு எப்போதும் அழிவில்லை. ஆனால் இந்த உடல் என்ன பண்ணுறது, அழியக்கூடியது. தான் உடல் கிடையாது, ஆன்மாதாங்கிறத ஒரு மனிதன் எப்போது உணர்கிறானோ அப்போதே தன்னில் கடவுளை காண்பான். இப்போ பிறப்பு இறப்பு என்ற மாய வட்டத்திலிருந்து விடுபட்டு முக்தி பெறுவான். இதைத்தான் இறைவனே அந்த இடத்துல உடல் எடுத்து அங்கே உணர்த்துகிறார். இன்னொரு உடல்ல புகுந்ததும் அங்கே நான்கிறது அழிஞ்சுதான் என்ன இல்லையே, பழைய மூர்த்தியிலிருந்து புது மூர்த்திக்கு போகிறார், அவருடைய ஆத்மா தானே போகுது. ஆனால் உடல் என்ன பண்ணுறாங்க, அழைச்சிக்கிட்டு போய் பூமிக்குள்ளே எழுந்தருளை பண்ணுறாங்க. அப்போது அது உடலாக வழிபடப்பட்ட அந்த மூர்த்தங்கள் அழிகிறது. ஆனால் அவருடைய சாநித்தியமோ அந்த ஜீவனோ அந்த ஆத்மாவோ அந்த ஆற்றலோ அழிஞ்சுதான்னா அழியவே இல்லை. அதை தான் சுவாமி நமக்கு நேருக்கு நேராக நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது பூரி ஜெகநாத க்ஷேத்திரம். அதே மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் ரதங்களை இழுத்துக்கிட்டு போவாங்க. மூலமூர்த்திகளுக்கும் பக்தர்களுக்கும் நடுவில் யாரும் இருக்க மாட்டாங்க. எந்த குருக்களோ பாண்டாக்களோ யாரும் கிடையாது. யார் வேணாலும் சுவாமியை தொடலாம். ஒரு நண்பர் மாதிரி சுவாமியை தழுவி கொள்ளக்கூடிய அளவுக்கு ரொம்ப விசேஷமாக அந்த திருத்தலம் விளங்கி கொண்டிருக்கிறது. தேருமே ரொம்ப பெருசு. ஜெகநாதருடைய தேர் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ரத யாத்திரையில் இந்த தேர் தான் முதல்ல இடம்பெறுகிறது. மக்கள் தங்கள் துயர் தீர்ப்பதற்காக ஜெகநாத பெருமான் எழுந்தருளுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாத்திரம் கிடையாது, விழா முடிஞ்ச பிறகு என்ன பண்ணிடுறாங்க, அந்த தேர் உடைக்கப்பட்டு பிரசாதமாக மக்களுக்கே கொடுத்துட்றாங்க. அது ஒரு எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம். மேல்மலையனூர்லேயும் அப்படி தான். ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக தேர் செய்கிறார்கள். தேர் செஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தேரை உடைச்சி அவங்கவுங்களுக்கு பிரசாதமாக ஏலத்தில் விட்டுறக்கூடிய வழக்கம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா தேர் உடைக்கப்பட்டு பிரசாதமாக மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தேர் எழுந்துருளறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, சர்விட்டர்ஸ் அப்படின்னு இந்த கோயில் பூஜை செய்யக்கூடியவர்கள்லாம் ரத யாத்திரையின் போது தங்கத் தொடப்பத்தால் ஜெகநாதர், பாலபத்ரா, சுபத்ரா அவங்களுடைய ரதத்தை பெருக்கும் கடமை கொண்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்களாம். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு இல்லையா? அந்தந்த ஐதீகம் அவங்கவுங்க ரொம்ப அற்புதமாக பின்பற்றி கொண்டு ரொம்ப அற்புதமான திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. எல்லோருமே சென்று வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். எப்போவுமே கூட்டம் தான் பூரி ஜெகநாதத்தில். அவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க பாருங்கள். தினம் இத்தனை பேர் சாப்பிடக்கூடியணுன்னா அப்போ எவ்வளோ பேர் அங்கே தரிசனத்துக்கு வந்து அவ்வளோ பேர் அங்கே சாப்பிட முடியும். அதுவும் அந்த எண்ணிக்கைங்கிறது குறையவே குறையாது. எல்லா மழை காலமானாலும் வெயில் காலமாக ஆனாலும் எல்லா ஆண்டின் அனைத்து நாட்களிலும் ரொம்ப அற்புதமாக அத்தனை பேரும் அங்கு சென்று பசி ஆறுகிறார்கள். அதனால தான் ஜெகநாத பெருமானுக்கு அன்னதாதா அப்படின்னு பேர். இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த ஜெகநாத பெருமானுடைய அந்த கோயிலுடைய பெருமைகளையும் அவருடைய பெருமையும் கிருஷ்ணனாக விளங்கக்கூடிய அவருடைய பெருமைகளையும் அவரையே ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எந்த விக்கிரகத்தில் சுவாமி எழுந்தருளணும்னு முடிவு செய்து அனுகிரகம் செய்யக்கூடிய விமலாதேவியுடைய சக்தி பீட நாயகியான விமலாதேவியுடைய பெருமைகளையும் இன்றைய தினம் சிந்தித்திருக்கிறோம். இந்த நவராத்திரியில் இந்த முக்கியமான சக்தி பீடத்துடைய பெருமைகளை சிந்தித்து பயன்பெற்றிருக்கிறோம். அநேகமாக உங்கள் எல்லாருக்குமே இந்த பதிவு நிறைய புதிய ஆச்சரியமூட்டும் தகவல்களை கொடுத்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே நாம் சந்திக்கலாம். அடுத்த பதிவுகள் அனைத்துமே நவராத்திரி ஒட்டி தான் இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் சரத் நவராத்திரியை முன்னிட்டு ஒவ்வொரு தேவியுடைய ஸ்தலங்களுடைய பெருமைகள், அந்தந்த தேவியுடைய பெருமைகளை எல்லாம் சிந்திக்க இருக்கிறோம்னு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக.